தமிழ்நாட்டிலேயே நாக தெய்வத்தை மூலவராக கொண்ட திருக்கோவில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு அந்த பெயர் ஏற்பட காரணமாக இருந்த அருள்மிகு நாகராஜா திருக்கோவில். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு ஊருக்கு மத்தியில் அமைந்திருக்கு இந்த அருள்மிகு நாகராஜா திருக்கோவில். நாகர்கோவிலுக்கு அந்த பெயர் ஏற்பட காரணமே இந்த கோவில் தான். இந்த கோவிலுக்கு தெற்கு மற்றும் கிழக்கு திசைகளில் நுழைவாயில் இருக்குது. ஆனால் தெற்கு திசை நுழைவாயில தான் அதிகம் பேர் பயன்படுத்துகிறாங்க. இந்த தெற்கு நுழைவாயிலுக்கு பேர் மகாமேரு மாளிகை அப்படின்னு அழைக்கிறாங்க. நாகர்கோவில் மாநகராட்சியோட சின்னத்தில் இந்த நுழைவாயில் அமைஞ்சிருக்கும். தமிழ்நாட்டிலேயே நாக தெய்வத்தை மூலவராக கொண்ட திருக்கோவில் இந்த கோவில் தான். உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு நாகதோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நாகதோஷம் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து நாகராஜாவை வணங்கினா அந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த கோவிலோட முன்பகுதியில் பெரிய அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் சந்நிதி இருக்குது. அந்த விநாயகர் சன்னதியை சுற்றி ஒரே நாகலிங்கங்களாக இருக்குது. அந்த நாகலிங்கங்களுக்கு நம்மளே பூஜை செய்து வணங்கினால் நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் முதல்ல இந்த விநாயகரையும் இந்த நாகலிங்கங்களையும் வணங்கிட்டு தான் கோவிலுக்குள்ளே போகிறாங்க. இந்த கோவிலோட மூலவராக நாகராஜா அமைந்திருக்கிறாரு. இந்த நாகராஜர் சிலையை பார்த்தீங்கன்னா 5 தலை கொண்ட நாகர் சிலையாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. மேலும் இந்த கோவிலில் 2 கருவறைகள் இருக்குது. ஒரு கருவறையில் நாகராஜரும் இன்னொரு கருவறையில் அனந்த கிருஷ்ணரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில் எப்போ யாரால் கட்டப்பட்டதுன்றதுக்கான விவரங்கள் இங்கே கிடைக்கல. ஆனால் கிபி 1500களிலிருந்து கல்வெட்டு விவரங்கள் நமக்கு கிடைக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா கிபி 1500ஆம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்றது உறுதியாகுது. இந்த கோவிலோட நாகராஜர் சன்னதியோட மேற்கூரை ஓலையால் தான் வேயப்படுது இன்று வரைக்கும். இந்த கோவிலோட 5 கல்வெட்டுகள் இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவோட எண்டில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.
இன்னொரு கருவறையில் அனந்த கிருஷ்ணர் நின்ற கோலத்தில் தலைக்கு மேலே 5 தலை நாகத்துடன் காட்சியளிக்கிறாரு. மேலும் நாகராஜர் சன்னதிக்கும் அனந்த கிருஷ்ணர் சன்னதிக்கும் இடையில் பார்த்தீங்கன்னா சிவன் அருள் பாலிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாகமணி பூதத்தான், சாஸ்தா, கன்னிமூல கணபதி, துர்க்கை அம்மன், பாலமுருகன், கிருஷ்ணர் ஆகியோரும் இந்த கோவிலில் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. கிபி 1500களில் திருநெல்வேலி பகுதியை ஆண்டு வந்த பூதல ஸ்ரீ வீர உதய மார்த்தாண்டன் என்ற மன்னருக்கு சரும நோய் இருந்திருக்கு. அவர் அதுக்காக இந்த கோவிலில் இருக்கிற ஓடவள்ளி செடி, அதாவது இந்த கோவிலோட தலமரமான ஓடவள்ளி செடியை 41 மண்டலங்கள் இங்கேயே தங்கியிருந்து சாப்பிட்ருக்காரு. அதனால் அவரோட சரும நோயும் குணமாயிருக்கு. அதனால் அவரும் இந்த கோவிலில் பல திருப்பணிகளை செஞ்சதுக்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்குது. இந்த கோவிலோட புற்று மண் பார்த்திங்கன்னா முக்கிய பிரசாதமாக இருக்குது. இந்த புற்று மண் 6 மாத காலத்திற்கு கருப்பாகவும் அடுத்த 6 மாதத்துக்கு வெண்மை நிறமாகவும் இருக்கும். அது வந்து இந்த கோவிலோட ஒரு அதிசயம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் நிறைய பக்தர்கள் வராங்க. அதே மாதிரி தை மாதம் 10 நாள் இங்கே திருவிழா நடக்கும். அதுதான் முக்கிய திருவிழா. கார்த்திகை மாதம், ஐப்பசி மாத ஆயில்ய திருவிழா, கந்தசஷ்டி விழா, இதெல்லாம் முக்கிய திருவிழாவாக இந்த கோவிலில் இருக்குது. நீங்கள் நாகர்கோவில் போனீங்கன்னா பல சிறப்புகளை உடைய இந்த கோவிலுக்கும் ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 கல்வெட்டுகளை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே நாகர்கோவில் கல்வெட்டுகள் தொகுதி 3ல் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே 5 கல்வெட்டுகள் இந்த கோவிலில் வந்து இங்கே நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதில் இருக்கிற விவரங்களை பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட திருப்பணிகளுக்கு பலரும் வந்து உதவி செய்த விவரங்கள் வந்து இங்கே இருக்கும். இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிபி 1500ஆம் ஆண்டு காலத்தை சேர்ந்தது. இங்கே இருக்கிற கல்வெட்டின்படி இந்த ஊர் வந்து மும்முடி சோழபுரம் அப்படின்று அழைக்கப்பட்டிருக்கு. குணவீர பண்டிதன் மற்றும் கமலவாகன பண்டிதன் அப்படின்றவங்க வந்து இங்கே இந்த கோவிலில் வந்து தங்கியிருக்காங்க. அவங்க வந்து இந்த கோவிலுக்கு பல சேவைகள், அதாவது பல நிலங்களை தானமாக வழங்கியிருக்காங்க. பூஜை செய்வதற்கான பல உதவிகளை வந்து செய்திருக்கதாக இங்கே இருக்கிற கல்வெட்டு விவரங்கள் சொல்லுது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த 4வது கல்லில் வீர மார்த்தாண்டன் சந்தி உச்சி பூசை நடத்துவதற்காக, கரியமுது திருவமுது படைப்பதற்காக, செயதுங்க நாட்டு சங்கர நாராயண வென்று மண் கொண்ட பூதல ஸ்ரீ வீர உதய மார்த்தாண்டவர்மன் மும்முடி சோழப்பற்றில் பள்ளி சந்தமாக நிலம் அளித்தது அப்படின்ற விவரம் வந்து இந்த கல்வெட்டில் இருக்குது. அதன் வழியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இந்த வீரமார்த்தாண்டன் என்ற மன்னர் வந்து இந்த கோவிலுக்கு பல திருப்பணிகள் செய்த விவரங்கள் நமக்கு கிடைக்குது. இவ்வாறு பார்த்தீங்கன்னா பல வரலாற்று சிறப்புடைய இந்த கோவிலுக்கு நீங்கள் நாகர்கோவில் போனீங்கன்னா ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க.